Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் போன்ற அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களை, சித்தர்கள் இரண்டு விதமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை எட்ட முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில யாருக்கும் மனசார தீங்கு நினைக்காமல் இருக்கணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களால முடியுதா, எந்த அளவுக்கு ஈஸியா இருக்கா, கஷ்டமா இருக்காங்கிற விஷயத்தை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. மேலும் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. விநாயகர் வழிபாடு தவறாமல் மேற்கொள்ளுங்கள், அதிகமான நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசிபதி செவ்வாயுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை பத்தாம் இடத்துல இருக்கிறது.
இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிகமான நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. அற்புதமான ஒரு ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. பண மழையில நனையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய முயற்சிகளையும் வெற்றிகள் கிடைக்கும். எனவே இதுக்கு மேல என்னங்க வேணும்? பணமும் கையில இருக்கு, வெற்றிகரமான சூழ்நிலையும் உங்களுக்கு கையில இருக்கு. ஸோ எல்லா விதமான வெற்றிகளும் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களது பொருளாதார நிலையானது மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. கல்வி பணிகளில் புதிதாக ஆர்வம் உண்டாகக்கூடிய நல்ல சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. இப்பொழுது மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. கல்வி தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கடன் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு மனசுல அவ்வப்போது ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். கடன் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. எனவே உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு காணப்படுகிறது. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். இப்பொழுது கொடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு சுலபமாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு சூப்பராக அமையும் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வி அருமை அருமையாக இருக்கிறது. எனவே நாள் முழுக்க பெரும்பாலானவர்கள் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை கழிப்பீங்க. குடும்பத்திலையும் அமைதி மகிழ்ச்சி கண்டிப்பாக பெருகும். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மாணவர்களுக்கு மனதில் புதிய மாற்றங்களை இன்னைக்கு ஏற்படுத்தலாங்க. எதிர்பாராத சில பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் உண்டு. நல்ல சாதகமான சூழ்நிலை சூழ்நிலை வந்து உங்களுக்கு பயணங்கள் மூலமாக தான் ஏற்படும் நண்பர்களே. எனவே தவிர்க்க வேண்டாம். நீர்நிலை சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்க கொஞ்சம் உங்க பணிகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உடல் தொந்தரவுகள், மன கஷ்டங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. விவசாயம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. கல்வியில முன்னேற்றம் இருக்கு. இன்றைய தினம் உறவினர்களிடத்துல நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. சொந்த பந்தங்களை எல்லாம் புரிந்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இடம், பூமி ஏதாவது வாங்கணும், அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அதற்காக நீங்கள் எடுக்க முயற்சிகள் கைகூடும். எனவே அசைய சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. வெளிநாடு தொடர்பான கான்டாக்ட்ஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல புதிய புதிய நண்பர்கள், புதிய நட்பு வட்டங்கள் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுகிறது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. உங்களது குடும்பம், வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. மாணவர்களுக்கும் சூப்பராக இருக்கு. ஸோ ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் காதல் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இனிமையான நல்ல சர்ப்ரைஸ் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் சில கடினமான காலத்திற்கு பிறகு உங்களுக்கு மகிழ்ச்சிக்கான ஒரு நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது நண்பர்களே. அதை நீங்கள் மிகச்சிறப்பாக கொண்டாடுவீங்க. உங்க வீட்டுல சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதிகமா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சில பவர்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க கூட இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. கொஞ்சம் பணம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சில இயந்திர பொருட்கள் வந்து செலவாகிறதுனால கொஞ்சம் பணம் வந்து உங்களுக்கு செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக அசாதாரணமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் மனதில் ஆக்கிரமித்து காணப்படும். எனவே காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கையிலும் சரி, நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமைகிறது நண்பர்களே. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் உங்களுக்கான நேர மேலாண்மையை சிறப்பாக மேம்படுத்தி உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்கு உகந்த நாளுங்க. அதை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க, அதிகமான சந்தோஷம் உண்டு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் க்ரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு க்ரீன் கலர் அமையும். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நாங்கள் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விவசாயம் செழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. விவசாயம் சார்ந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. மாணவர்களுக்கும் வேற லெவலில் முன்னேற்றம் உண்டுங்க. கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. எனவே முன்னேற்றம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆர்வம் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சொந்த பந்தங்கள் எப்படிப்பட்டவங்க, என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க, அந்த மாதிரியான நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் கடன் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக ஓடிட்டு இருக்குங்க. கடன் பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்ங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும் என்றாலும் இந்த நீர்நிலை சம்பந்தமான பணிகள் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் உங்க பணிகளில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் நண்பர்களே. மற்றபடி மன கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. சந்தோஷம் பெருகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a